Hello friends, welcome to Spice and Sparkle. Last வீடியோவில் நம்ம வந்து கொள்ளு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த கொள்ளு பொடியை வச்சு இன்றைக்கி ஒரு அருமையான சாதம், வெரைட்டி ரைஸ், கத்திரிக்காய் கொள்ளு சாதம் சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம பேக் பண்ணி கொடுக்கறதுக்கு கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் கொள்ளு பொடி நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோனுடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை ஹீட் பண்ணிக்குவோம். ஹீட்டான கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருவோம். ஆயில் விட்டுட்டு கத்திரிக்காயை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே கொஞ்சம் பெரட்டி விட்டு அப்படியே அதை டோஸ்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தோசைக்கல்லில் கூட ஒரு 5-6 கத்திரிக்காயை நம்ம போட்டு கூட டோஸ்ட் பண்ணலாம். பட் அது ரொம்ப டைம் எடுக்குன்றதுனால நான் இந்த மாதிரி பண்ணுறேன். இப்போது இதுக்கு தேவையான மஞ்சள் தூள், அப்புறம் காஷ்மீரி பவுடர், அதோட கொஞ்சம் உப்பு, இது எல்லாத்தையும் ஈவனாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் கொஞ்சம் ஈவனாக அது வந்து டோஸ்ட் ஆகும் கத்திரிக்காய். இல்லைனா ஒன்று மொத்தமாக இருக்கும், ஒன்று வந்து வெந்து போயிருக்கும், இன்னொன்று வேகமாக நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். ஸோ தனித்தனியாக எடுத்து விட்டு டோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை எல்லாம் இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுட்டு அதை அப்படியே ஒரு மூடியை போட்டு இன்னொரு அடுப்பில் நம்ம வச்சிடலாம். இன்னொரு பக்கம் நம்ம அதுக்கு வேண்டிய மசாலாலாம் நம்ம ரெடி பண்ணிடலாம். அது ஒரு 5 மினிட்ஸ் அந்த பக்கம் அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே இன்னொரு கடாயை அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேன். நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, சீரகம் ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 4-5 முந்திரி பருப்பு அப்படி கூட போட்டுக்கலாம். நான் இங்கே இதை உடச்சி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். ஆனதுக்கப்புறமா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். அந்த அளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறம் கொஞ்சம் உப்பு, அப்புறம் கொஞ்சம் காஷ்மீரி சில்லி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். அதோட ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் வேணும்னா இன்னும் ஒன்று கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை.
எல்லாமே நல்லா மேஷ் ஆகிடுச்சு. மேஷ் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த கொள்ளு பவுடர், அது எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்திருக்கோம். சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பக்கம் வச்சுருக்கோம் இல்லைங்களா கத்திரிக்காய், அது இந்த அளவுக்கு நல்லா டோஸ்ட் ஆகிருக்கு. இதை அப்படியே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரொம்ப கிண்டக்கூடாது, ஏன்னா மேலாவது தான் அப்படியே நல்லா கிறிஸ்பியாக இருக்க மாதிரி இருக்கும் கத்திரிக்காய், உள்ளுக்குள்ளே கொல கொலன்னு இருக்கும். ஸோ நம்ம ரொம்ப கிண்டணுன்னா கத்திரிக்காய் அப்படியே கொல கொலன்னு ஆகிடும். ஸோ அந்த மாதிரி கிண்டாமல் ஜஸ்ட் ஒரு 2 பெரட்டு மட்டும் பெரட்டி விடலாம். ஏன்னா அந்த மசாலா வந்து இந்த கத்திரிக்காவோட நல்லா கோட் ஆகணும். அதுக்காக மட்டும்தான் ஓரளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுட்டு சாதத்தை வடித்து ஆற வச்சுருந்தேன். அது எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு 2 கப்பு சாதம் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடியிலேருந்து நல்லா கிளறி விடுங்க. கத்திரிக்காய் உடையாமல் கவனமாக பார்த்து கிளறி விடுங்க. உப்பு இதெல்லாம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் நான் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொள்ளு பொடியும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் ஸோ கொஞ்சம் ஒயிட் ரைஸ் சேர்த்துட்டு இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கொள்ளு பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லா பக்கமும் ஈவனாக அந்த மசாலா போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போது கை நிறைய கொத்தமல்லி தழை பொடியை நறுக்கி சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம சூடாக சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், நம்மளோட கத்திரிக்காய் கொள்ளு சாதம் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட அது கத்திரிக்காய்லாம் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. வாவ், உண்மையாலுமே சூப்பராக வந்திருக்கு. இதோட இன்றைக்கி நான் ரைத்தா தான் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளோட கத்திரிக்காய் கொள்ளு சாதம் சாப்பிட ரெடியாக இருக்குது. கத்திரிக்காய்லாம் உண்மையாலுமே நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே அப்படியே நல்லா வெந்து போய் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா டோஸ்ட்டாக இருக்குது. பார்க்குறதுக்கே அப்படியே டெம்ட் ஆகுது சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும் இது. கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos and thanks for வாட்சிங்.